வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினான்கு புதன்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு ஒரு பத்து பனிரெண்டு மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது ஒதுக்கி ஒதுக்கி. ஆக இல்லாத மழைப்பொழிவு பனிரெண்டு பதிமூன்றில் தொடங்கி பொழியும், பன்னெண்டை விட பதிமூன்றில் பரப்பில் கூடும் என்றும் கூடியிருந்தது. இன்றைக்கு பரவலாக இருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவு மதியத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தொடங்கும் மழை, தென் மாவட்டங்கள்லையும் தொடங்கும் மாலையில், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் தொடங்கி வட உள் மாவட்டங்கள்லையும் தொடங்கி உள் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். முன்னிரவு நள்ளிரவிலே டெல்டா மாவட்டங்களையும் நெருங்கும். அதிகாலைக்குள் டெல்டாவின் கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை அதிகாலைக்குள் டெல்டாவின் கடலோரத்தையும் தாண்டி டெல்டாவின் உள்பகுதியும் தாண்டி அரியலூர், பெரம்பலூர், கடலூர், புதுச்சேரி வரைக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். நாளை பதினைந்தாம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் வரைக்கும், பழவேற்காடையும் தாண்டி நெல்லூர் வரைக்கும் தமிழ்நாட்டின் மழைப்பொழிவு சற்று முன்னேறும். ஆக நாளை பதினைஞ்சாம் தேதி தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். பதினாறாம் தேதி தினசரி மழை தான். பதினாறாம் தேதி முதல் தினசரி மாலை வந்துவிட்டால் மழை தொடங்கிவிடும். மதியம் தொடங்கி மாலை தீவிரமடைந்து இரவு நள்ளிரவு அதிகாலையில் எல்லா மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். இந்த மாத இறுதி வரைக்கும் மழைப்பொழிவு பரவலாகி கொண்டு நல்ல மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். மாலை வந்துவிட்டால் மழை வந்துவிடும், இரவு வந்துவிட்டால் மழை உண்டு என்கின்ற அளவிலே பழக்கமாகி பேசுபொருளாகி மழை வந்துவிடும் இரவாகிவிட்டது என்று பேசுபொருளாகிவிடும். அந்த அளவிற்கு மழை இருக்கு. இந்த மாத இறுதி பத்து நாள் மேற்கு காற்றும் வேகம் அதிகரிக்கும், தெற்கு காற்றும் வேகம் அதிகரிக்கும். காற்றுடன் கூடிய சாரல் மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை போல பொழியும். ஆகவே இனிமேல் வெப்பம் தணிந்துவிடும். மழைப்பொழிவு இரவு நேரத்தில் கண்டிப்பாக பரவலாக பொழியும் என்பதை நினைவில் கொண்டு விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.